வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி கொழும்பில் தேசிய மாநாடு நடத்தப்பட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் அறிவித்துள்ளது. எந்தவித போராட்டத்திற்கும் எவ்வித தீர்வுகளையும் வழங்காது காலத்தை இழுத்தடிப்பு செய்யும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது என இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற குறித்த ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
கடந்த காலங்களிலே அதிபர் ஆசிரியர் போராட்டம் மீது ஒரு நியாய நியாயமான ஜனநாயக வழியிலான போராட்டத்தின் மீது ரணில் ராஜபக்ச அரசாங்கம் மிக காட்டுமிராண்டித்தனமாக அதிபர் ஆசிரியர்களை தாக்குதலை மேற்கொண்டார்கள். அந்த தாக்குதலை கண்டித்தும் அதே போல கடந்த இருபத்தி ஏழு வருடங்களாக தீர்க்கப்படாத அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டை தீர்க்க கோரியும் நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடாத்தி வருகிறோம். ஒரு பக்கம் இந்த ஆசிரியருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வினை வழங்காது ரணில் ராஜபக்ச அரசாங்கம் என்ன சொல்கின்றது? ஒரு இனவாத கருத்தினை இங்கு பரப்புகிறார்கள். என்ன சொல்கின்றார்கள்? கண்டியிலே மகாநாயக்க பிக்குவை சந்தித்து அவர் கூறுகிறார், தெற்கிலே இந்த ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் போராட்டத்தின் மூலமாக தெற்கிலே மாணவருடைய கல்வியை சீர்குலைக்கின்றார்கள், வடக்கிலே சரியான முறையில், அதாவது சிறந்த முறையிலே பாடசாலையில் இயங்குகிறது என்று தெற்கிலே வடக்குக்கும் ஒரு ஒரு பிரிவை ஏற்படுவதற்கு ரணில் ராஜபக்ச அவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். நாங்கள் கூறுகின்றோம், ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் வட மாகாணத்தினுடைய பணிப்பாளரை தொடர்பு கொண்டு நீங்கள் கேளுங்கள், கடந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் ஒன்பதாம் திகதி போராட்டங்களிலே வட மாகாணத்தின் ஆசிரியருடைய பங்களிப்பை சற்று தேடி பாருங்கள். எனவே இனியும் இந்த நாட்டிலே வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்று பிரித்து கொண்டு அரசியல் செய்யும் கபட நாடகத்தை இந்த அரசாங்கங்கள் நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு காலமும் அவர்கள் விரிக்கும் வலையில் நாங்கள் சிக்க மாட்டோம். இனியும் இந்த நாட்டினுடைய தொழில் புரியும் மக்களுடைய நன்மைகளை வழங்காத இந்த ரணில் அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதை தவிர வேறு எந்த போராட்டமும் இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்தவித போராட்டத்துக்கும் எந்த விதமான தீர்வினையும் வழங்காது காலத்தை இடி இழுத்தடிப்பு செய்கின்ற நடவடிக்கையிலே ரணில் ராஜபக்ச அரசாங்கம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே ரணில் அவர்களே, நீங்கள் இந்த நாட்டிலே கல்வியை சீர்குலைத்தது நீங்கள், மத்திய வங்கியை கொள்ளையிட்டு நாட்டை பதும் படும் பாதாளத்தை தள்ளியது நீங்கள். நீங்கள் எவ்வாறு ஆசிரியர் சங்கங்களையும் ஆசிரியர்களையும் அச்சுறுத்தலாம் என்ற கேள்வியை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நாங்கள் கொழும்பிலே மிகப்பெரிய தேசிய மாநாட்டை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அந்த மாநாட்டிலே முக்கிய தீர்மானங்களை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த அதாவது நியாயமான கோரிக்கைகளை முன்னெடுக்காத இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கான முதல் கட்ட வேட்டு அன்று தீர்க்கப்படும் என்பது, ஏவப்படும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். வடமாகாணத்தில் உள்ள தூர பிரதேச பாடசாலையை சற்று பாருங்கள். இங்கு உள்ள பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்காமல் நீங்கள் அறிக்கைகளை விடுவதை நிறுத்த வேண்டும்.
குறித்த ஊடக சந்திப்பில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளர் மஹிந்த ஜெயசிங்கவும் கலந்து கொண்டார். நாட்டின் எதிர்காலத்துக்காக வேணும் ஜனாதிபதி ரணில் தலைமையிலான அரசாங்கம் மீண்டும் தோற்றம் பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பயங்கரவாதிகளை அடக்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனியார் வியாபாரிகளை கண்டு அச்சமடைய மாட்டார் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஆட்சியின் போது நாடு வங்குரோத்து நிலை அடையவில்லை என்பதை அரசியலுக்கு அப்பாற்பட்ட வகையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நெருக்கடியான சூழ்நிலையில் அரசாங்கத்தை பொறுப்பேற்று சவால்களை வெற்றி கொண்டுள்ளார். கோவிட் பெருந்தொற்று தாக்கத்தின் பின்னரான பொருளாதார தாக்கத்தை ஒரு தரப்பினர் அரசியல் நெருக்கடியாக மாற்றியமைத்தனர். ஜனாதிபதி செயலகத்தின் முன்பாக போதைப் பொருள் பாவனையாளர்கள் கூடாரமிட்டு தேசிய பாதுகாப்பையும் சட்டவாட்சியையும் கேள்விக்குள்ளாக்கினார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வராமல் இருந்திருந்தால் நாடு மிக மோசமான நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கும். போராட்டக்காரர்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு பயங்கரவாதிகளை போன்று செயற்பட்டவர்களை அடக்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனியார் வியாபாரிகளை கண்டு அச்சமடைய போவதில்லை. ஜனாதிபதியின் சிறந்த திட்டங்களால் குறுகிய காலத்தில் நாடு பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டுள்ளது. தற்போதைய முன்னேற்றங்களை தொடர வேண்டுமாயின் நாட்டின் எதிர்காலத்துக்காக வேணும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் தோற்றம் பெற வேண்டும் என எஸ் பி திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஒலிம்பிக் தீபத்தை ஏந்திய முதல் ஈழத் தமிழர் என்ற பெருமையை தர்ஷன் செல்வராஜா பெற்றுள்ளார். ஒலிம்பிக் தீபத்தை ஏந்திய முதல் ஈழத்தமிழர் என்ற பெருமையை பிரான்சின் வெதுப்பக உரிமையாளர் தர்ஷன் செல்வராஜா பெற்றுள்ளார். ஒலிம்பிக் தீபம் தர்ஷன் செல்வராஜாவிடம் நேற்று மாலை ஆறு மணிக்கு வழங்கப்பட்டது. அவர் தீபத்தை ஏந்தி இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் ஓடியுள்ளார். இவர் பாரிஸ் நகரில் கடந்த வருடம் பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்றவராவார். அத்துடன் பிரான்ஸ் ஜனாதிபதியின் வசிப்பிடமாகிய எலிசி மாளிகைக்கு பான் விநியோகம் செய்யும் உரிமையையும் இவர் பெற்றுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தர்சன் சிறந்த பான் உற்பத்தியாளருக்கான விருதை பாரிஸில் கடந்த வருடம் பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கோப்பி அருந்துவதால் உடலில் ஏற்படும் உயிர் வேதியியல் எதிர்வினைகள் தொடர்பான பிரச்சனைகளின் ஆபத்தை குறைக்கலாம் என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரத்துக்கு மேல் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்பவர்கள் தினமும் ஒரு கோப்பை கோப்பி அருந்துவதன் மூலம் உயிர் ஆபத்தை குறைக்கலாம் என்று சீன பாடசாலை ஒன்று நடாத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நபர் ஒருவர் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரத்துக்கு மேலாக ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்வதனூடாக நீண்ட கால தொற்று நோய்கள் நோய்களால் பாதிக்கப்படுவதற்கான அதிக சாத்தியம் காணப்படுகின்ற நிலையில் கோப்பி அருந்துவதால் உடலில் ஏற்படும் உயிர் வேதியியல் எதிர்வினைகள் தொடர்பான பிரச்சனைகளின் ஆபத்தை குறைக்கிறது என ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அமெரிக்கர்களிடம் பதிமூன்று ஆண்டுகளாக நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் இருந்து இதுவரை ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் இருந்து இதுவரை ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவா தெரிவித்துள்ளார். கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் பத்தாம் நாள் பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. நேற்றுடன் இந்த மனித புதைக்குழியில் இருந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுவதும் மீட்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இதுவரை ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று துப்பாக்கிச் சின்னம் மற்றும் திறப்பு கோர்வையும் சான்று பொருட்களாக மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவா தலைமையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கேற்புடன் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது பன்னிரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு முன்னர் இடம்பெற்ற இரண்டு கட்ட அகழ்வு நடவடிக்கைகளின் போதும் நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்ட நிலையில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன.
நுவரெலியா அக்கரப்பத்தனையில் தளிர்களின் சாரல் அமைப்பை மக்கள் உருவாக்கியுள்ளனர். நுவரெலியா அக்கரப்பத்தனையில் கல்வி முன்னேற்ற கல்வியை முன்னேற்றும் நோக்கில் மக்கள் இணைந்து தளிர்களின் சாரல் அமைப்பை உருவாக்கியுள்ளனர். அல்லோரி பிரிவு இளைஞர் யுவதிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கல்வியால் உயர்வோம் எனும் துணைப்பொருளின் கீழ் அமைப்பை ஆரம்பித்துள்ளனர். சமய அனுஷ்டானங்களுடன் ஆரம்பமான நிகழ்வில் நிர்வாக குழு அமைத்தல், விசேட சொற்பொழிவுகள், கல்வியினால் சாதனை படைத்த மாணவர்களுக்கு கௌரவிப்புகள் மற்றும் உயர்தர மாணவர்கள் கல்வியை தொடர்வதற்கான புலமை பரிசல்கள், மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கல் என்பன இடம்பெற்றன. நிகழ்வில் அக்கரைப்பத்தனை பிரதேச சபை முன்னாள் தலைவர் ராமன் கோபாலகிருஷ்ணன் உட்பட தோட்ட நிர்வாகத்தினர், தோட்ட மக்கள், மாணவர்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் காயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கீரிமலை கருக்கம்பனை சந்தைக்கு அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் காயமடைந்துள்ளனர். இரு பெண்கள் உட்பட குழந்தை ஒன்றும் காயமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். மது போதையில் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களால் குறித்த மோட்டார் சைக்கிளின் பின்னால் மோதி விபத்து சம்பவித்துள்ளதாகவும் விபத்தை ஏற்படுத்திய நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் சம்பவத்தை அவதானித்த மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆலடி பகுதியிலிருந்து கீரிமலை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளை அதே திசையில் இருந்து சென்றவர்கள் மோதியுள்ளனர். இவ்வாறான நிலையில் மேலதிக விசாரணைகளை இளவாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி கௌதாரி முனையில் கடல் உணவு பண்ணையொன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கௌதாரி முனை வினாசியோடை கிராமத்தில் சிலோன் கடலுணவு பண்ணை ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நாடாவட்டி பண்ணையை திறந்து வைத்தார். ஆயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியுடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி திட்டம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டு நவீன தொழில்நுட்பத்துடன் பண்ணை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பண்ணையில் பலருக்கு வேலைவாய்ப்பு வழங்க உள்ளதாக பண்ணை முதலீட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் வசிக்கும் புலம்பெயர் தமிழர்கள் இருவரும் கௌதாரிமுனை வினாசியோடை கிராமத்தை சேர்ந்த ஒருவரும் இணைந்து கடல் உணவு பண்ணை திட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மான பிரதீபன், யாழ்ப்பாண மாநகர சபை முன்னாள் முதல்வர் இமானுவேல் ஆர்னோல்டு, நெக்டா நிறுவனத்தின் மாவட்ட உதவி பணிப்பாளர் நிருபலராஜ், வினாசியோடை கிராம சேவையாளர், கடற்றொழில் சங்க பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் பங்கேற்றனர்.
பண்ணையை விஸ்தரிக்கிறதுக்குரிய வேலை திட்டத்தை செய்து கொண்டு வாரோம். இதே மாதிரி இன்னொரு பண்ணையை இதுக்கே உருவாக்குறதுக்கு குறிப்பிட்ட காலம் செல்லும். அதால் நிறைய பேர் பயனடைவினம். ஸோ நாங்கள் வெளியிலேருந்து ஒருவரையும் கொண்டு வராமல் ஊர் மக்களே வச்சு செய்யக்கூடிய ஒரு இதை செய்தால் கண்டிப்பாக அவர் பயனடைவார்கள். அதுக்கு எல்லாற்ற சப்போர்ட்டும் தேவை.
இப்போ எங்களுடைய மக்களுடைய நலன்களுக்கு புறம்பாக நான் எதையும் ஆதரிக்க போறதல்ல. மக்களுடைய நலன்களை பாதுகாத்து அதை வளர்த்தெடுக்கக்கூடிய வகையில் இருக்குமா இருந்தால்தான் நான் அதை முழு ஆதரவு கொடுப்பேன். இந்த காலத்தில் புலம்பெயர்ந்த மக்கள் முதலீடுகளோடு வருவார்களாக இருந்தால் அதை பாதுகாத்து அந்த முதலீடு அந்த முதலீடு இட்டவர்களுக்கும் இந்த மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற என்னுடைய காலகட்டத்தில் நிச்சயம் அதை நான் உங்களுக்கு உறுதிப்படுத்தி தருவேன்.
ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு ஆதரவு என்பது பொறுமையாக ஆராயப்படும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தெற்கில் மும்முனை போட்டி நிலவு நிலையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தமது ஆதரவு நிலைப்பாட்டை நிதானமாக கையாளும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மும்முனை போராட்டம் என்ற அடிப்படையில் தான் எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே எங்களை பொறுத்தவரையில், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை பொறுத்தவரையில் நாங்கள் எந்த வேட்பாளரை, ஜனாதிபதி வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்பதற்கு நாங்கள் பொறுத்திருந்து சில முடிவுகளை எடுக்க இருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் இந்த நாட்டின் நன்மைக்காக, நாட்டின் பொருளாதார சீர்கேடுகளை சீர் செய்யக்கூடிய ஒருவராகவும் அமைய வேண்டும். எங்களது பல பிரச்சனைகள் இருக்கின்றது, சிறுபான்மையின மக்களது பிரச்சனைகள் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நாங்கள் சிறுபான்மை இன மக்களது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர் யார் என்பது அதுதான் தீர்மானிக்கின்ற பொழுது சிறுபான்மையின மக்களது வாக்குகளை பெற்று வருகின்றவர் தான் இப்போது இந்த முறை ஜனாதிபதியாக வெல்லக்கூடிய சந்தர்ப்பமும் இப்போது நிகழ்கிறது. அந்த அடிப்படையிலே ஜனாதிபதி வேட்பாளர்களாக வருபவர்களும் எந்த அளவுக்கு சிறுபான்மையின மக்களை கவர வேண்டுமோ அந்த அளவுக்கு கவரக்கூடிய சில நிகழ்ச்சி நிரலிலும் அவர்கள் செயற்படுகின்றார்கள் என்பதையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தல் என்று அறிவித்தவுடன் அவர்கள் எவ்வாறான விஷயங்களை முன்வைக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் உடனடியாக கட்சியின் உச்சிபீடத்தில் ஆராய்ந்து அவர்கள் முன்வைக்கின்ற விஷயம்.
இத்துடன் எமது இந்த காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.